Welcome back to Benhur Maja vlogs.
Number தெரியுது ப்ரோ. போச்சு.
போச்சு, எல்லாம் பார்த்தா அவங்க எடுத்து லாட்டரி எல்லாம் அவங்க எடுத்துக்க போறாங்க.
அவ்வளவுதான், எல்லாம் பாத்துட்டாங்க.
இப்ப அதான் ஏற போறது.
பிரைஸ் அடிக்க போகுது
இந்த காரு இந்த போன் மட்டும் எவ்வளவுன்னு சொல்லுங்க. செட்டில்மெண்ட் என்ன 5 நிமிஷத்துல பண்றேன்.
கிழிக்கிறாரு இவரு. வாங்கினது 3 கோடி பேர் வாங்கியிருக்கான். இவருக்கு மட்டும் எப்படி விழுவோம் இந்த லாட்டரி டிக்கெட்டு?
ஒருவனுக்கு உச்சகட்டத்துல இருந்தா
ப்ரோ.
தலைவா, அதிர்ஷ்டன்றது வந்துட்டு அதுவா வர்றது.
ப்ரோ 20 கோடி
அதிர்ஷ்டமா? அதிர்ஷ்டம் இல்ல, அதிர்ஷ்டம்.
அதிர்ஷ்டம்ன்றது வந்து அதுவா வர்றது தலைவா. நமக்கு தான் உழுவும்னு நினைக்கிறது வந்து இது வந்து என்ன சொல்றது, ஆம்பூர் பிரியாணியோட லெக் பீஸ் உங்களுக்கு தான் மாட்டோம்னா யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆம்பூர் பிரியாணி
ஆனா எனக்கு தான் வரணும் ஆதங்கமா உட்காந்துருக்கீங்க பாத்தீங்களா, அது தவறான விஷயம்.
சாரு
ரெக்கை எடுத்து போட்டுருவாங்க உள்ள.
காலைல 75 லட்ச ரூபாய் சீட்டை வாங்கிட்டு இந்த ரோடு எவ்வளவுன்னு கேட்ட மாதிரி இருந்துச்சு. அது ஞாபகம் இருக்குங்களா?
அது குளிக்கிறதுக்கு முன்னாடி, இது குளிச்சதுக்கு அப்புறம்.
சரி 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 சரி.
தலைவா, மாமியார்கிட்ட போய் சொல்ற மாமியார்கிட்ட போய் சொன்ன மருமனை பாத்திருக்கீங்களா?
கேரளா எவ்வளவு மொத்த
பாருங்க, பின்னாடி நடுவுல உட்காந்துருக்கான் பாருங்க. ஒண்ணுமே இல்ல, வந்துட்டு பத்தாவா வந்தான் ஒருத்தன் கிளம்பி.
தலைவா டேஷ்போர்ட்ல இருக்கு.
மாமியார் போன் பண்ணோடனையும்
சரி தலைவா, இப்ப சீட்டு விழுந்துச்சுன்னா எனக்கு மொத்த கேரளா எவ்வளவு வரும்?
மொத்த கேரளாலாம் தரமாட்டாங்க.
சரி, 2 புளி வாங்கிட்டு போவோம்.
நீ 20 கோடி ரூபாய்க்கு இந்த அப்பார்ட்மெண்ட்டே தரமாட்டாங்க.
20 கோடி கிடைச்சிரும்ல கைக்கு? இல்ல இதான்.
20 கோடி வராது தலைவா, 5 கோடி டாக்ஸ் போயிடும், அது இதுன்னு போயிடும்.
சரி,
பேங்க்ல தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, போலீஸ் பந்தோபஸ்லாம் வருவாங்க.
எனக்கா
ஆமா, பணத்தை எடுத்துட்டு போறப்ப
நம்ம வீட்டுக்கு கொண்டு பேங்க்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவானுங்க.
அப்ப வருவாங்க தலைவா, அப்பயும் வருவாங்க.
அது
வந்து பக்கத்துல நின்றுட்டு அவங்க ஆளுக்கு ஒரு 50,000 50,000 கேட்பாங்க,
அதே 1 லட்சம் கொடுத்துருவாங்க. 20 கோடியில 1 லட்சம்
கொடுத்துருவாங்க. அப்புறம் ரோட்ல பாத்தீங்கன்னா அந்த கஷ்டப்படுறவங்க ஆளுக்கு ஆளுக்கு கொடுத்துருவோம்.
முடியும். அது 2-3 லட்சம் கொடுப்போம்.
கொடுத்துருவீங்க
அப்புறம் ஒருத்தர் ரொம்ப பாதிக்கப்பட ஒருத்தர் சுத்திட்டு இருக்காரு, அவருக்கு மட்டும் ஒரு 3-4 கோடி ரூபா கொடுத்துருங்க.
யாருன்னு கேட்பீங்க, நானும் அதான் தெரியும்.
நான் தான் அது
அது 75 லட்சம் இருக்கு உங்களுக்கு. உங்களுக்கு என்ன கவலை?
இல்ல தலைவா, அதெல்லாம் உழுவா தலைவா.
போயிட்டு ஒரு 2 வீடு வாங்கிட்டுமா?
75 ரூபா கூட தர மாட்டானுங்க.
25 2-3 கோடிக்கு ஒரு வீடு வாங்கி
2 வீடை வாங்குவீங்களோ, அந்த காசை வைக்கிற 2 பீரோ வாங்குவீங்களோ, ஆளுக்கு இங்க பங்கை கொடுத்துட்டு நீங்க எங்கன்னா கிளம்பி போங்க.
ப்ரோ.
எல்லாத்துக்கும் 1 கோடி.
இல்ல நல்லா வேணும்னு கேட்டுக்குங்க, அப்படி இப்படின்னு சொதப்புனீங்க உள்ள போற வாசல்ல கூட டிக்கெட்டை கிழிச்சு போட்டுருவேன்.
இல்லைங்க, விளையாட்டு சொல்ல தலைவா, ரெக்கார்டு போயிட்டு இருக்கு. 20 கோடி விழுந்துச்சுன்னா உண்மையாலுமே 3 4 உங்க எல்லாத்துக்கும் ஆளுக்கு 1 கோடி கொடுப்பேன்.
5 பேர் இருக்கோம்.
இல்ல அவனுக்கு வேணான்ட்டான், முத்து வேணான்ட்டான்.
ஆளுக்கு 1 கோடி கொடுத்துருவேன்.
ஏன்னா கேளா
நீ
சரி ஓகே, வேணாம்.
சொல்லிட்டு அதெல்லாம் வந்துட்டு தப்பான காசான்.
சரி எனக்கு வேணாம், இருங்க வேணாம் ப்ரோ. நம்ம ஏரியால ஒரு பெரிய வீடு இருக்கு தெரியுமா?
ஆமா, எதிரா நம்ம ஏரியால எல்லாமே பெரிய வீடா தானே வச்சிருக்காங்க.
உனக்கு எத்தனை வீடு இருக்கு எனக்கு தெரியாது.
இருக்கிறதுலே பெரிய வீடு
இருக்கிறதுலே பெரிய வீடா
பாருங்க.
தலைவன் வீடா? தலைவன் சொத்தை போட பாக்குறாங்க.
அதெல்லாம் ஏன்டே இல்லையா என் சொத்து. இதெல்லாம் நான் மேல ஊதாரித்தனமா இது மாதிரி ஊதாரித்தனமா இந்த மாதிரி நாடப்பயில எழுதி கொடுத்துட்டோம்னா எங்க வீட்டுல ஒண்ணு என் பேர்ல மாத்தாம இருக்காங்க.
எதுக்குடா நமக்கு இருக்கு பணத்தை வச்சுக்கிட்டு அடுத்த
அதுவும் கேஸா?
தலைவா வேற என்ன பண்ணலாம்?
ஆமா, பக்கத்துல போனாவே அவ்வளவுதான், அப்புறம் ஃபயர் ஆயிரும்.
வாங்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப என்ன ரிட்டர்ன் வரணுமா?
தலைவா, அந்த மாமியார் மேட்ரை வந்து நீங்க இதை தயவுசெய்து சொல்லிதான் ஆகணும். இப்ப அந்த மாமியார் மேட்ரு என்னன்னா, பொண்டாட்டி கிட்ட ஊர் சுத்த போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கான்.
அதாவது
மாமியார்கிட்ட வந்துட்டு எதுவுமே சொல்லலை போல் இருக்கு.
அடிப்பாங்க.
மாமியார் போன் அடிச்சுட்டே இருந்திருக்கு, பய ஒழட்டிக்கிட்டே இருந்திருக்கான். ஒரு கட்டத்துல என்ன ஆயிருச்சு, மவளை விட்டுட்டு எவனோ இழுத்துட்டு ஓடிட்டான் அப்படின்ற கான்செப்ட்ல காலைல கால் அடிச்சா அப்படியே தலையை சொரிஞ்சு அப்படியே கூலா பேசுறாராம். சொல்லுமா அம்மா கால் அம்மா நான் போன கான்ஃபரன்ஸ் போட்டு வச்சு போட்டுருக்கு
அத்தா
அது எடுத்துட்டு பம்மிட்டு ஓடினாரு பாருங்க.
தங்கச்சி. போட்டோனையும் அம்மா அம்மா சவாரி போயிட்டு இருக்கேம்மா, எங்க துண்டை கட்டிட்டு பாத்ரூம்குள்ள சவாரி போயிட்டு இருக்கேன். மக்களே அந்த வீடியோ லிங்க் வரும்.
சவாரி வந்தம்மா குமுளி வர. ஹலோ, ஆமாம்மா, கேரளாம்மா. இல்லைம்மா, முந்தா நேற்று வந்தேன். நேற்று இந்தா இப்போ காலைல கிளம்பிடுவோம்மா, மதியானம் வந்துடுவேன். அம்மா சவாரிம்மா, கேளுங்கம்மா அவன்கிட்ட. சரிம்மா.
என்னடா பொம்பளை புள்ளையோட மோசமா இருக்காங்க. என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்? எதுக்கு என்ன என்ன போட்டாலும் மசுரா அழகா தெரிய போகுது.
பொறாம என்னடா நம்மளை விட அழகா இருந்துறானே.
என்னடா அதெல்லாம்?
தலைவனுக்கு இது பத்தலை, எங்க பாருங்க, இது முழுசா பத்தலையா?
ஐயா என்ன அது? இதுக்கு மேல அது ஒண்ணு வராது தலைவா.
இதுக்கு மேல என்ன
அதான் நக்கி எடுத்துட்டீங்க இதை.
வெளியே போய் ரெண்டு டப்பா எக்ஸ்ட்ரா வாங்கி
உங்க போற மண்டையில.
மண்டையில போட்டு. அப்புறம் என்ன?
சரி ஓகே. என்ன ப்ரோ, மொத்தம் 20 கிலோமீட்டர் காட்டுச்சு, இப்போ 24 கிலோமீட்டர் காட்டுது.
நீ தான் ஏறுறப்ப நல்லா பேசுறேன்னு ஏறினா இப்ப வரைக்கும் வாயை திறக்கவே இல்லை. நீ ஏதாவது பேசுனியா? ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியா? மாப்பிள அறுத்துருவேன், கிழிச்சிருவேன்,
அறுத்துருவேனே.
என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு சொல்லுங்க, என்ன பண்ணுவோம்?
சொருவிடுவேன்னா என்ன டான்ஸ் ஆடுறேன்னா அதுக்கு என்ன சொன்னா?
நல்ல பெர்ஃபார்மன்ஸ்
லைட்டா நைட்டு என்ன சொல்றான்? மாப்பிள ஜூனோ உள்ள போனா நான் ஜுக்கு ஜுக்குன்னு இருப்பேன்னு.
ஜிகு ஜிகுன்னு இருப்பாங்க.
ஜீவனும் வாங்கி தரல.
யாரு? அப்ப அது உள்ளோட்டி அது என்னது? சிக்கன் 65ஓட
65ஓட
பீரு வரணுங்க, ஒரு கலைஞனுக்கு எல்லாம் வரணும்.
பீரு. ஏய் வரணும்டா, ஒரு திருச்சி பையனுக்கு டீ குடிச்சா டான்ஸ் வரணும். என்ன தலைவா டீயை கேவலமா பேசுறான்?
நான் டீயை கேவலமா
தலைவா என்னைய வேணா 4 அடி
தலைவா அதெல்லாம் தப்பு தலைவா.
இல்ல இல்ல
அடிங்க, டீயை பத்தி.
பசங்கனாவே டீ தான்டா.
ஆமா,
அந்த டீல தானே பல வேலை உயிர் வாழ்றானுங்க. டீயை பத்தி நீ என்னடா ஒரு தரக்குறைவா பேசுற நீ? டீக்குன்னு சங்கம் இருக்கு தெரியுமாடா?
இல்ல வீடியோ இல்ல இல்ல நீங்க பாக்குறீங்க, உங்களுக்கு தெரியும் நான் டீயை பத்தி தப்பா எதுவும் பேசல.
ஏ டீக்குன்னு சங்கம் இருக்குடா.
டீ சங்கம் தலைவா டீ
டீ குடிச்சிருவோமா தலைவா? டீ டீங்க டீ ஞாபகம்
தலைவா
குடிக்கலாமா?
டீ ஞாபகம் வருது ப்ரோ.
என்ன தலைவா இருங்க தலைவா, எப்பதான் தலைவா கார்ல ஏறணும்?
நீங்க செவனே இருந்தா டீ டீங்க எனக்கு எச்சி ஊறுது தலைவா.
இல்ல அதுல தலைவா டீக்கு போராடணும், டீ குடிக்கணும்னு போராடக்கூடாது.
இந்த கடை தான் நேற்று குடிச்சோம். இது இல்ல, இது அந்த அக்கா மளிகை கடை செல்லி பெஸ்ட் வாங்கி
இதுல தலைவா அந்த இத இன்ன முடிக்கும் அறுத்து தள்ளுறான் நம்மள்ட்ட பெர்ஃபார்மன்ஸ. சரி
சரி, நீங்க என்ன பெர்ஃபார்மன்ஸ் என்கிட்ட வந்து எதிர்பார்க்குறீங்க?
உன்ட்ட என்னடா இருக்கு முத அதை சொல்றா.
இம்பார்ட்டன்ட்
எல்லா பெர்ஃபார்மன்ஸும் என்கிட்ட இருக்கு. என்ன பெர்ஃபார்மன்ஸ்
ஆலின்
ஏய் இதான்டா ஸ்பிரிட்.
உங்களுக்கு வேணும்?
ஒண்ணு இல்ல, இன்னைக்கு நீ மட்டும் தான்டா பண்ற, நான் யாரும் பண்ணலடா.
மளிகை ஜெனரல் ஸ்டோர் மாதிரி எது கேட்டாலும் கிடைக்கும்.
நான் எது கேட்டாலும் கிடைக்கும். ரெண்டு கொத்தமல்லி கருவேப்பிலை விடு.
உங்களுக்கு வேணா கொடுக்குமா?
ஆனா சோப்பு ஒன்று எடுத்துருங்க.
நீயே வச்சுக்க.
அவுத்து கொடுக்கட்டுமானா சென்சார்ல கட் பண்ணுவாங்க.
இல்ல அப்படி இல்ல, கொத்தமல்லி கட்டுனா எங்க இருக்கும்?
இல்ல எடிட்டர் வந்து
ப்ரோ வீடு சூப்பரா இருக்கு பாருங்க. இது எவ்வளவு கட்டுருவோமா?
ஆனா இனத்துல டோட்டலா மாத்திர பேசுறப்பயே
சரி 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 பேசு.
என்ன ஃப்ளோல போய்கிட்டு இருக்கோம்?
ஐயோ, என்ன எவ்வளவு வேகமா போறான்.
என்ன போல போயிட்டு இருக்கு. அவன் இப்பதான் அவுக்கிற ரேஞ்சுக்கு
சரி
நாங்க
வந்திருக்கான். ஏப்பா கேமராமேனு, நீ தான்டா கேமராமேனு.
அவனா அப்பப்போ ரெண்டு கொடுக்குற என்ன டீம் என்ன மேட்ச்னு தெரியாம ஏன்டா கேமரா.
அப்பப்போ என்ட்ரி குடுக்குறான் வந்து அண்ணே அவன் உள்ள போறான்.
நேரா போனா சபரிமலை போயிடலாம்.
ம் சரி,
சரி
32 கிலோமீட்டர் காட்டுது.
என்ன பண்ணலாம்?
மாப்பிள்ள, சபரிமலை போகணும்னா
கூட்டமா இருப்பாங்க.
விரதம் இருக்கணும்.
அட்லீஸ்ட் ஒரு வாரமா விரதம் இருக்கணும், புரியுதா? நீ 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் தம் அடிச்ச, நைட்டு தான் பீர் அடிச்ச, புரியுதா? நீ ஒரு வாரம் சபரிமலை கார்ல ஏறுற வரைக்கும் நாறுது கருமம்.
லாஸ்ட் நிமிஷம் வரைக்கும் எல்லா வேலையும் பார்த்திருக்கேன்.
நேற்று வேற டூனா பீஸ்
என்ன பீஸ்?
டூனா.
டியூனா.
அது எல்லாம் தானடா சாப்பிட்டோம்.
ஏன் துறைக்கு தமிழ் வராதா? இங்கிலீஷ் அப்படி சொல்றோம்.
சரி ஓகே, சூற மீன்.
சூரிய
சூற மீன்.
சுண்ணாம்பு நல்லா இருக்கு தலைவா, சூப்பரா இருக்குல்ல?
மீன் என்னது இதுல ஏறணும் நம்ம.
இதெல்லாம் அதுல ஏறணும். இங்க வரப்பதான் நமக்கு வாந்தி வர மாதிரி இந்த டர்னிங் தான் அது. அதுக்கப்புறம் தான் வடவை போட்டோம், வடையை போட்டு ஆஃப் பண்ணோம்.
வாந்தி வருது. ஆனா உலகத்திலேயே வாந்தி வருதுன்னா
ஆனா உலகத்திலேயே வாந்தி வருதுன்னு மாத்திரை போட்டு புளிப்பு மிட்டாயோட பாத்திருக்கேங்க. உளுந்த வடை போட்டு அந்த வடையை அந்த வாந்தியே வெளியே வரணும்னா லாக் பண்ண ஒரே ஆள் என் ஆள் தான்.
போன் வந்தோடனே டக்குன்னு தலைவன் உள்ள போயிட்டாரு.
அதனால வந்துட்டு
சைலன்ஸ்ல போட சொல்லி திட்டுறாங்க. அதையும் சொல்றாரு பாத்தீங்களா இல்லையா?
சைலண்ட்ல போல திட்டுறா அப்படின்னா அதையும் அப்டேட் பண்றாங்க.
தலைவா வீட்டுல வந்து A to Z update பண்றாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் அவங்க ஒய்ஃப் கொடுத்து வச்சிருக்கு.
அது இல்ல, அதாவது ஹஸ்பண்ட் இல்லைங்க, ஒய்ஃப் இல்ல, அவ்வளவு நம்பிக்கைங்க அவர் மேல, அவ்வளவு நம்பிக்கை.
எதா இருந்தாலும் ஓப்பனா இருக்காரு பாருங்க ஒய்ஃபு கிட்ட.
இப்ப உங்க வீட்டுல அடிச்சாங்களா, என் வீட்டுல அடிச்சாங்களா, என்னன்னா சரி மாமா வந்து தொழிலுக்கு போயிருக்காரு, தொழில முடிச்சுட்டு இன்னும்
என்ன தொழிலுக்கு போறீங்க?
தொழிலுக்கு போயிருக்காரு மாமா, தொழிலுக்கு போயிருக்காரா?
தொழிலுக்கா
புரியலையே, என்ன எதுக்குங்க சொல்றீங்க?
என்ன தலைவா உங்களை சொல்றேன் நானு, சவாரி தொழில்னு சொல்றாங்க.
நாங்க சவாரிக்கே வரலையேங்க.
அவன் அப்படியே சொல்லியிருக்கான்.
அது ஒய்ஃபு கிட்ட வந்து என்ன சொல்லியிருக்காரு? டூர் போறேன் இருக்காரு.
ஒய்ஃபு கிட்ட டூரு, மாமியாட்ட சவாரி.
மாமியா கிட்ட என்ன சொல்லியிருக்காரு? சவாரி போற.
சவாரி எங்க போறான்? துண்டை கட்டிட்டு பாத்ரூம்குள்ள போறான் சவாரிக்கு, மாட்டிக்கிட்டான்.
ரெண்டு பேரும் கான்பிடன்ஸ் வந்து மாட்டிக்கிட்டாங்க.
இதுல வந்து கட் பண்ண வீட்டுக்காரமா மிரட்டுறான்.
அந்த கார்ல ஃபாரினர்ஸ் போறாங்க, ஒரே ஒரு போட்டோ எடுக்கணும் ஃபாரினர்ஸ் பொண்ணு கூட. எனக்கு
ஏங்க ஃபாரினே ஃபாரின், ஏங்க அவங்களும் மனுஷன் தாங்க ஃபாரினரும்.
அது ரைட்டு தலைவா, ஒரே ஒரு போட்டோ கொஞ்சம் இல்ல, நிறையாவே
கொஞ்சம் வெள்ளையா இருப்பாங்களா, அதனால
அதுக்கா காலைல நீங்களே ஃபாரினர் மாதிரி தான் இருந்தீங்க.
விளையாடுவோம்.
ஓ my காட் அப்படி இருந்துச்சு.
விரல் நடி போட்டு ஃபாரின் தம்பி கேமரா சஞ்சய்ட்டு சொல்லியிருக்கேன் போறதுக்குள்ள ஒரு
சஞ்சய் ஓரமா நிக்கிற பிரிட்டிஷ் கிழவியை கூட்டிட்டு வந்து என் தலைவன் ஒரு செல்ஃபியால எடுத்து
ஏய் கிளவி இல்லடா,
ஒரு 4-5 கிழவி
கொடுத்துறான்.
ஏய் கிளவி இல்ல, 20
நின்னுச்சு.
ப்ரோ எப்படி ப்ரோ கை
25 வயசு,
எப்ப பாரு வெள்ளக்காரன் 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 வெள்ளக்காரன்,
மேல போற மாதிரி ப்ரோ?
20 25 பொண்ணு கூட எடுக்கணும்.
ஏறினதுல இருந்து இந்த வெள்ளக்காரன் தான்.
அப்ப நான் போய் நாங்க போட்டு ஸ்பிட்ட போட்டுருவேன். பொண்ணு வந்து வீடியோ பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிச்சுன்னு சொல்லி நம்ப வச்சிருவேன்.
என்னன்னு
எல்லாத்தையும்
அப்படியா? பாத்துக்கோங்க.
போட்டு விடுவான்.
இப்படிதான் பல வீடியோ ஓடிட்டு இருக்கு, இப்படிதான் பல வீடியோ ஓடிட்டு இருக்கு, இப்படிதான் பல வீடியோல பொய் சொல்லியிருக்காரு. டீ குடிப்போமா?
நம்ம பொய் சொல்ல போறோம், டீ குடிச்சிருவாங்க. ஃபர்ஸ்ட் அதை பண்ணிடுவோம்.
கடையை நானும் பாக்குறேன் தலைவா, டீ கடையே மாட்ட மாட்டேங்குது
ஏன் எங்க திறக்காம வச்சிருக்காங்க?
தலைவா. இவங்கெல்லாம் வந்துட்டு பஞ்சுவாலிட்டியா இருப்பாங்க தலைவா எல்லா விஷயத்துலயும். நம்ம ஆள் மாதிரிலாம் கிடையாது. பக்கத்து வீட்டுக்கார நாயர் வந்து நம்ம ஆள் ரெண்டு டீ கடை ஒட்டி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டீ கடை லீவுன்னு வச்சுக்கோங்க, இவன் அதிகாலை 5 மணிக்கு தொடங்க ஆரம்பிச்சிருவான்.
ஆமாமா ஆமா, போறதுக்குள்ள சீக்கிரம் ஓட்டிடலாம்.
எப்படின்னா 3 நாள் வியாபாரத்தை ஒரே நாள் அள்ளிடுற மாதிரி வரத்துள்ள ஓட்டிடலான்ட்டு.
கொடைக்கானல் சில்வர் பால்ஸ் ரோடு இருக்கும்.
மக்களே நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த மூலிகை ஃபாரஸ்ட்னு உள்ள கூட்டு போவானுங்க.
பாரு டீ தலைவா, டீ ஸ்பைசஸ்
இந்த இடம் தான், இந்த இடம் தான்.
இங்கதான் இங்கதான் இந்த இடம் தான். இந்த பயோ ஃபார்ம்னு ஒண்ணு இருக்கு.
இதுதானா? ஏய் ஆமாடா, ஆமா,
ஏ நிக்கிறாரு
ஏய்,
நீ தான் 1500 ரூபாய்க்கு மண்டைக்கு போற ஆயில் வித்த.
முடி முடி கொட்டாதுன்னு சொல்லி ஒரு ஆயில் மட்டும்.
அதே மாதிரி நிக்கிறாங்க அதே இடத்துல.
ஆமா தலைவா, இது ஒரு பொழப்பு தலைவா.
அங்க போயிட்டு எப்படி சொன்னா, வணக்கம், என் பேரு ஜோயல் என்னமோ சொன்னாரு.
வணக்கம், என் பேரு ஜாயல் ஜோஜோ.
ஜோயல் ஜோஜோ
ஜாயல் ஜோஜோ அவர் பேரு.
மணி என் பேரு அப்படின்னாரு.
அதே மாதிரி கரெக்டா உள்ள ஒரு கேள்வி கேட்டோம், முடி கொட்டாது இந்த இது எண்ணெயை கொடுத்த ஷாம்பை கொடுத்த ரைட்டு, உங்களுக்கு என்ன வயசு அப்படின்னு கேட்டோம்.
50 55
புரியுதுங்களா? 52 வயசு ஆச்சு. நீ உனக்கே முடி வளரலன்னு கேட்டோடனே அப்ப ஆப்பானவன் தான் இருந்தாலும் ப்ராடக்ட் தூக்கி உள்ள வச்சுட்டு
மூடி வளரலன்னு கேட்டான்.
அவர் வந்து
1/2 லிட்டர் தூக்கி 1/4 லிட்டர் வெளியே வச்சுட்டான்.
இல்ல, இதுல இன்னொன்னு என்னன்னா, அந்த பொண்ணு உனக்கு கூட சேர்ந்து பேசுது, அவருக்கு 52 வயசு ஆயிடுச்சு.
தலைவா கடையில வேலையில இருக்கிற பொண்ணு அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணும்.
ஏங்க எல்லாம் வேலைக்கு இருக்கிறவங்க அப்படிதான் பண்ணுவாங்கங்க.
தலைவா ஆனா ஒண்ணு தலைவா, நம்ம டீம்ல வந்துட்டு
அவங்க வேலை கடையில இருக்கிறவங்க
ஓனர் இல்லைனாலும் விட்டு கொடுக்காம தானே பேசுறான்.
ஓனர் அங்க பாருங்க, ஓனர் குஜால்ட்டியா உட்கார்ந்தாரு பாத்தீங்களா?
ஓனர் அங்க ரெண்டு பிள்ளைங்களை சைட்ல வச்சுட்டு உட்காந்துருந்தா ஜாலியா பேசி
கையில உட்காந்துக்கிட்டு இதை தேய்ச்சி அதை காட்டி இதை தேய்ச்சி இதுல வை,
ராஜா பகவத் மாதிரி, ராஜா
ராஜா பகவத்
ராஜா
பகவத் மாதிரி உட்காந்து
மாதிரி.
பகதூர் மாதிரி உட்கார்ந்தாரு.
ஏய் கேரளா
ஆனா தலைவா, ஆனா உன்ட்ட சில தொழிலாம் கத்துக்கணும் தலைவா.
என்னது?
என்னை எங்க காட்டி கொடுத்து சாக்லேட் தின்ன பாரு, கூட வந்து நீ எனக்கு பேச 100 50 ரூபாய்க்கு.
அவன் வேகமா சொன்னா அந்த தம்பிக்கு சாக்லேட் கொடுத்து பெருசா எடுத்து கொடுப்பான்னு பார்த்தா
நீ என்ன நினைச்ச, பெருசா கொடுப்பான் பார்த்தா கிள்ளி கொடுத்துட்டான்.
தள்ளிட்டாரு.
இது வேணாம நல்லா எனக்கு பிடிக்கல.
இது இல்லங்க நேத்து. ஆமா இதான்
இதுதான் இதுதான்.
ரைட்டு,
கரெக்டா சொல்றீங்க.
அவன் அங்க அந்த ஆண்டியை பார்த்துட்டு இருந்தான் தலைவா, அதெல்லாம் கரெக்டா சொல்றான்
இந்த கடை வந்துருச்சுல்ல,
எனக்கு அந்த மூலிகையில போயிட்டு முடி வளர்ற செடின்னு சொன்னப்ப அவர்
ஆண்டிய பாக்குறது நீ பேரெல்லாம் எனக்கா?
பாஸ் மக்களுக்கு தெரியும்.
மண்டைய பார்த்தேன்.
தலைவா.
இருடா, ஒருத்தர் பேசுறப்பதான்டா குறுக்க பேசுறான்.
பாக்குறேன்.
மூலிகையில போய் முடி வளர செடின்றதை விட
தேவா அப்பயே எனக்கு டவுட்டு, அவருக்கே முடி இன்னும் வளரலனா 52 வருஷமா இருக்க எனக்கு டவுட்.
இல்ல தலைவா, நான் என்ன நினைச்சேன், இல்ல தலைவா நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட்.
மனசை விட்டேன் நானு.
நான் என்ன நினைச்சேன், சில பேர் விரும்ப மாட்டாங்க.
ஏய் சூப்பரா இருக்கு போடுறா. கண்ணாடி தொடச்சிடலாமா? ஓரமா டீ கடையில நிறுத்தி கண்ணாடி துடைப்போம் ஃபர்ஸ்ட்.
பெஸ்டா இருக்கு.
துணி இருக்குல்ல வண்டியில, மொத்தம் சட்டையை கழட்டுறா ஒரு நிமிஷம்.
ஆனா என்னதாங்க பப்ஸு சாண்ட்விச் எது சாப்பிட்டாலும் சரி, பன்னு சாப்பிட்ற ஒரு டேஸ்ட் எதுலையுமே வராது.
சூப்பரா இருக்கு.
கண்டிப்பா இன்னும் 2 பன் எடுத்துருவாங்கண்ணா,
அதான் அடுத்தவங்க காசுல சாப்பிட்ற ஓசியில சாப்பிட்ற முடியாது பன்னு இன்னும் டேஸ்டா இருக்கும்.
அது இன்னும் நல்லா இருக்கும். அப்ப 3 பண்ணு எடுத்துருவாங்கண்ணா.
செருப்பா அடி பண்ணா ஏன்னா பண்ணு வேணானே பண்ணு வேணாம், இது கட்டஞ்சாய் எடுத்துருவாங்கண்ணா. அந்த கடலை நல்லா இருக்குங்க.
பெரிய இந்த போனவருக்கு வருது கேட்டுச்சாடா? நான் அதை கட் பண்ணிடுறேன், அவன்கிட்ட காமிக்க.
விளாக் ஆரம்பிச்சது வந்து போன தான் பேசுறானுங்க எல்லாருமே.
எப்ப பாரு போன நானே சவுண்ட் போட்டுக்கிறேன், எடிட்டருக்கு வேலை மிச்சம்.
டீ சாப்பிட்றா,
அதெல்லாம் வேணாம். இந்த பப்ஸ் இருக்கு,
ஈரல் சாப்பிடுப்பா. அப்பா அந்த எம்டன் மகள ஈரல் விட்டுவான் தெரியுமா?
பப்ஸ் அவன் சொன்னதுடா.
ஈரல் சாப்பிடு.
ஏய் நல்லா சாப்பிட்றா, ஏய் நல்லா சாப்பிட்றா. சாப்பிடு.
மொத்த கடலையும் புடுங்கிறதுக்கு ஏன்டா
ஏய் தூக்கி போடாதீங்க, சாப்பாடு வேஸ்ட் பண்ணாதீங்க.
ஏய் ஒரு விவசாயியை நீ அவமானப்படுத்துற.
நீ விவசாயியா?
ஏய் ஒரு விவசாயி நீ அவமானப்படுத்துறடா.
நான் விவசாயம் சொன்னேனா?
ஒரு விவசாயி ஒரு கடலை விளையிறதுக்கு அவன் எவ்வளவு கஷ்டப்படுறான்.
போதும், தொல்லைக்குதான் இவங்க கூட வரதே இல்லை. திடீர் திடீர்னு பூமர் ஆயிடுவாங்க.
பேசிக்கிட்டே இங்க பாரு முட்டை பப்ஸ் வாங்கினேன் நானு.
என்னது?
இங்க முக்கியமா பேசிக்கிட்டு அங்க பேசிக்கிட்டு கட்டஞ்சாயா கட்டஞ்சாயம் இதானே?
ஆனா நம்ம ஊர்ல இருக்கிறப்போ வச்சுக்கோங்க, இதுதான் சாப்பிட போறோம் அதுதான் சாப்பிட போறோம்னு ஏதாவது ஒரு ஃபிக்ஸட் ஆகி சாப்பிடுவோம். ஆனா வெளியூர்ல வந்தா மட்டும் எது சாப்பிடணும் தெரியாம சாப்பிட்டுட்டு இருப்போம் தெரியுமா?
சாப்பிட இங்க எதுவுமே அவ்வளோவா இருக்காது. கேரளா தமிழ்நாடு தான் சாப்பாடு.
நல்லா இருக்காது சாப்பிடணும், தமிழ்நாடு தான். ஆனா அந்த காரைக்குடி சைட்ல இருக்கு பார்த்தீங்களா, அது சூப்பரா இருக்கும் தலைவா.
காரைக்குடி சாப்பாடு சூப்பரா இருக்கும்.
அதுவும் அந்த குடல் வறுவல், தலைக்கறி, மூளை, என்ன தலைவா சூப்பரா இருக்கும் அதெல்லாம்.
பள்ளிப்பாளையம் பள்ளிப்பாளையம்.
மக்களே நல்லா பார்த்துக்கோங்க. நேற்று மதியம் அந்த ஹோட்டல்ல சாப்பிட்றப்ப தமிழ்நாட்டு சாப்பாட்டோட கேரளா சாப்பாடு தான் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
அது நேத்து,
தலைவா அங்க பாருங்க காக்கா.
அது நேத்து
இப்ப அடுத்தது அப்படியே கேரளாக்கு மாறிட்டாங்க.
அதாவது பார்டருக்கு போறப்ப நம்ம அது மாதிரி மாறிக்கணும்டா, புரியுதா இல்லையா?
கேட்டுக்கோங்க,
இப்ப நம்ம எங்க இருக்கோம்?
டீ கடையில இருக்கும்.
கேரளால இருக்கும்.
டீ கடையில இருக்கோம். இப்ப டீ கடையில போய் அதை சொல்ல முடியுமா அவர்கிட்ட?
வெளுத்துருவாரமா
அண்ணே உங்க பப்ஸ் நல்லா இல்லண்ணே, உங்க டீ நல்லா இல்லைன்னா அவர் சொல்ல முடியுமா?
இல்ல முன்னாடி சொன்னீங்களே அந்த இடத்துல
கேட்டாரு.
என்ன சொன்னீங்களா?
சுடுதண்ணி பிடிக்கிறாருங்க.
இந்த ஓரத்துல நின்று சொன்னீங்களே.
நான் ஒன்னும் சொல்லலையே, அப்படி இப்பதான் சொல்றேன்.
நான் சொன்னேன் சுடுதண்ணி பிடிக்கிறாரு, மூஞ்சில ஊத்த போறாரு.
என்ன தலைவா அப்படி இருக்கணும் கான்செப்ட்னா வேற லெவல்ல. நான் வாயை குத்துவேன்.
அடா போங்க.
அது என்ன முட்டை தெரியுமா? அது
ஆஸ்டிஸ்
என்னது?
ஆஸ்டிஸ்
ஆர்டிஸ்ட்
நாயர் ஒரு பண்ணு.
ஐயோ திட்டுவாருங்க. ஐயோ அவரு கொண்டு வாங்கி தர மாட்டேன்னு திட்ட போறாருங்க.
அதாவது என்னது அவ்வளவுதான் பிச்சைக்கார பையன். என்ன மயிருக்கு நீ திட்டுற நீ?
துணி வச்சிரு
ஏய் நீ மூடுறா, நீ சொல்லாரா. அண்ணா ஒண்ணு போதும் பண்ணு. அண்ணா ஒண்ணு பண்ணு போதும்.
மூணா கூட எடுத்துட்டு வந்துருக்கு.
வேணாம் வேணாம் ஒண்ணு போதும்ண்ணா.
என்னோட கோபத்தை தீண்டிட்டாங்க.
என்ன பெரிய மயிர் கோவம் அவரு.
தீண்டிட்டாங்க.
என்ன தலைவா டயட்டுன்னு கட்டஞ்சாய குடிச்ச.
இங்க பத்தியா ஒண்ணு
ஒண்ணுதானே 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 அண்ணா ஒண்ணுதான், அதுக்கு காசு தர மாட்டேன். ஒண்ணுதான், நீ யாருக்கு காசு கொடுத்துக்க.
எவ்வளவுண்ணா ஒரு பண்ணு?
50 ரூபா.
50 ரூபாயா?
50 ரூபா.
50 ரூபாயா? என்ன எவ்வளோ? 10 ரூபா தானே. பக்குன்னு ஆயிடுச்சுங்க எனக்கு.
இல்லைங்கண்ணே பண்ணெல்லாம், அண்ணா பண்ணெல்லாம் வெளியே கொடுத்த.
அதுக்கு டிஃபனே சாப்பிட்டு.
அதுக்கு நான் பண்ணு உங்கள்கிட்ட வாங்கி வெளியே வித்துட்டு போயிருவேன். செத்த நேரத்துல பிசினஸ் ஐடியா வந்துச்சு தலைவா.
ம்
50 ரூபா பண்ணுன்னாரு. அங்க 2 ரூபா 50 தான் ஒரிஜினல் கடையில வாங்கி கடை போட்டா பண்ணு போட்டே பெரிய ஆயிடலாம் தலைவா.
அப்படியே எடுத்துக்கோ. பண்ணு சூப்பரா இருக்கு, சாப்பிடு.
அப்பவுமே நான் பண்ணு பெங்கர் பண்ணு பெங்கர் பண்ணி ஃபேமஸ் ஆயிடுவான்.
ஆமாங்க, என்ன பண்ணணும்? பண்ணு பங்கர் பண்ணு பங்கர்.
பண்ணு விற்கணும். பண்ணு பெங்கர் பண்ணு பெங்கர் இல்லைங்க, பண்ணு பெங்கர். தலைவா எனக்கு ஈக்குவலா வரேன்னு சொல்லி கம்பெனி கொடுங்க, கம்பெனி கொடுக்குறேன்னு சொல்லி நீ கம்பெனி கொடுக்க முடியல தலைவா.
அண்ணா இன்னொரு பிளாக் டீண்ணே
என்ன பிளாக் டீனா
அண்ணா இன்னும் ரெண்டு பண்ணு.
இப்போ வரும்.
இவனுக்கு வந்து எப்படி தெரியுமா, அந்த சந்தில கிசா வைக்க விட்டோம்னு வச்சுக்கோங்க, கரெக்டா இருக்கும் அந்த மூஞ்சி. என்ன எத்தனை பொட்டுலாம் வேணும் அப்படின்னு வச்சு கரெக்டா அதே மாதிரி உட்காந்துருக்கான் பாருங்க, புஷ்பா 2 மாதிரி.
இது நைட்டு எங்களுடைய என்ன கணேஷா ஏன் ஆறி போயிருக்கும் பிளாக் டீ சொல்றீங்களா?
ஏய் நல்லா கட்டுறான் மூஞ்சிய. அதான் நம்ம வருதுல அதுல பாய் பாய் எடுத்துக்கோ தலைவா.
அது பாதி தர மாட்டேன். சரி டீயில மட்டும் சார் என் உயிரை கேளுங்க தரேன்.
உனக்கு பண்ணுங்க பாரு, பாய் வச்சுட்டேன் பாரு, பண்ண பாய் வச்சுட்டேன் பாரு தலைவா.
ஆனா என் உயிரை கேளுங்க தரேன், டீ மட்டும் ஷேர் கேட்டாங்க.
அவ்வளவுதானே? சரி ரைட் ஓகே, இது போதும் இது போதும்.
ரெண்டு சொல்லிட்டா போலாமா?
அண்ணா திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்திட்டே இருக்காங்க. பக்கத்துல தானே இருக்கு பாரு. சரி 4 கிலோமீட்டர் தானே?
உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு. நீ இரு வரேன், உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு. நீ காலையிலேயே வந்துட்டு இது குடிக்கல நீ இப்ப.
நீ ஊத்துனதுல இருந்து
ஏன் கண்ணாடி ஏன்
ஏய் சரி தலைவா, இல்ல
இன்னும்
வாய்ஸ் கத்துது?
நான் ஊத்துறத கட் பண்ணிடுவேன்.
சரி சரி, இங்க பாருங்க,
இப்ப சொல்லு, நீ காலையிலே நீ குடிக்கல.
கேட்டுக்கோங்க கேட்டுக்கோங்க கேட்டுக்கோங்க.
மாச காட்டுறான் பார்த்தா
என்னங்க போன் பேச ஆரம்பிச்சிட்டீங்களா?
போயாச்சு. இல்லைங்க, சரி போலாமா?
ஆ
குடிச்சிங்கன்னா இன்னும் நல்ல போதை ஆயிரும்.
ஏய் தண்ணியை கலந்துட்டாருங்க. அது
இந்தா
சாவாடிச்சு தாங்க பழக்கம். சும்மா
ஏய் மாப்பிள்ள, மூக்க மூடிட்டு ஒரு ஏத்து ஏத்துறா
மாப்பிள, சத்தியமா சொல்றேன், நீ குடி மாப்பிள, குடி
மூக்க மூடிட்டு ஒரு ஏத்து ஏத்துறா.
ஏத்துறா.
மாப்பிள.
ஏ வேணாம் தலைவா,
என்ன கேள்றா?
ஏய் குடிடா,
வேஸ்ட் தலைவா. தலைவா
ஏய், இந்த மாதிரி பிராண்ட்லாம் நான் குடிக்க மாட்டேன் மாப்பிள்ள.
ரெண்டு பேரும் கிளம்பு.
அவ்வளவுதான் முடிச்சு வா. எங்கண்ணே போனோம்?
10 கிலோமீட்டர் தானா?
இங்கே இதே ரூட்டில் போய் 8 கிலோமீட்டர் இங்கேருந்து பெரியார்
இதுலயே ரூட்ல போய் சரி.
18 கிலோமீட்டர் மாப்பிள்ள.
போயிட்டா ரைட்டில் ரோடு உள்ளே போகும்.
எடுத்துட்டியா?
குளிருமா?
இல்லை குளிருக்கு தானே, இல்லை வெயில் அவ்வளோ குளிர் இருக்காது, தண்ணி
இல்ல தண்ணி சில்லுன்னு இருக்குமா?
தண்ணி ரொம்ப ஐஸ்
ஜில்லுன்னு நல்லா இருக்கும்.
தண்ணி இருக்குமா?
இல்லண்ணே, ஏன்னு கேக்குறேன்னு வச்சுக்கோங்க, இவனா குளிக்கவே இல்லை 2 நாளா, அதே ட்ரெஸ்ஸோட சுத்துறான். மண்டையில பாருங்க, இவனை பாருங்களேன், இவன் எப்படி
காலையில தான்
நீங்க சில நேரம் நாங்களும் குளிக்க மாட்டோம், குளிர்
இருக்கான்? நான் எப்படி இருக்கேன்?
குளிக்க மாட்டீங்களா?
குளிருது.
குளிக்க தோணாது, அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குல்ல.
நான் எப்படி இருக்கேன்? நான் எப்படி இருக்கேன்?
எல்லாம் கிளாமரா தான் இருக்கு,
நானும்
கிளாமரா இருக்காமா?
எல்லாம்
கிளாமரா இருக்கும், கிளாமரா இருக்காரு.
கிளாமரா இருக்கமா? என்னடா சொல்றீங்க? பாருங்க தலைவனை பாருங்க.
எல்லாம் கலையாக தான் இருக்கீங்க, கருப்பான கலையால இருக்கீங்க.
கார் பாத்தீங்களா? சிங்க குட்டிடா, திருச்சிக்காரனா. வா ப்ரோ போலாம்.
நான் போயிட்டு வரேன்,
வாணா, உன் பேர் என்ன? என்ன?
அவங்க வெட்டியா பேசிட்டு இருப்பாங்க, வந்துட்டு போலாம்.
அமர்தி. ரைட்டு.
இல்லை என்றாலோ நிறம் பார்க்க முடியாது, நிறம் பார்க்கும் உன் கண்ணை நீ பார்க்க முடியாது.
இருக்க முடியாது.
குயிலிசை போதுமோ, குயிலிசை வேணுமோ,
போதும் போவா.
யோ யோ ஓ
யோ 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 யோ. அவன் அப்படியே மூஞ்சில
பார்த்தா அப்படியே குத்தி அவனை ஏத்தண்டா. அவனை என்ன சாங் போடுறான் அவன்?
அவன் அப்படியே அவன் அம்மா சொல்லுது நடி நீ உடனே அப்படிங்கிறான். அவன் அப்படியே உங்க அம்மாவோட மூஞ்சி செம்மையா சொல்லியிருப்பார்ல.
செம்மையா இருப்பாரு மிஸ்கின் சார் வந்துட்டு சூப்பரா பேசியிருப்பாரு.
ஏன்னா வேற எதுவும் பேசுனா திட்டுவாங்க, அதனால தப்பாக்கிறாரு பாரு. சிறப்பா டீ குடிச்சாச்சு, காலை டிஃபனே முடிஞ்சிருச்சு. அடுத்து ஒரு ஃபால்ஸ் நோக்கி போயிட்டு இருக்கோம். என்ன ஒரு பிளாப்லாவா
விளாமுலா விளாமுலா வாட்டர் ஃபால்ஸ் போயிட்டு இருக்கோம்.
ஏதோ ஒரு நாங்க போறோம், குளிக்கணும்.
மல்லாமலா வாட்டர் ஃபால்ஸ்.
மேல மேல வாட்டர் ஃபால்ஸ்
மல்லா மல்லா வாட்டர் ஃபால்ஸ்
போயிட்டு நீட்டா குளிச்சுட்டு குளிக்கிறோம்னு சொல்றோம். அங்க போய் எவன் உள்ள இறங்குறா இறங்குறன்னு தெரியல.
தொட்டோன்னே
முதல்ல நானே இறங்குவான்னு எனக்கே சந்தேகமா இருக்கு.
இடம்
இங்க தொட்டோன்னே இங்கேயே இந்த குளிர் குளிருது.
ஏன்னா கிளைமேட் அவ்வளவு கூலிங்கா இருக்கு, அதனால ஒண்ணும் பண்ண முடியாது.
அவரே சொன்னார் பாத்தீங்களா, நாங்களே குளிக்க மாட்டோமே.
நாங்களே குளிக்க மாட்டோம். இங்க உள்ள ஆள்லான்றாரு கேரளாக்காரரு.
இதுதான் கேரளால பொண்ணு எடுக்கிறது இல்ல, குளிக்குதுங்களா இல்லையான்னு தெரியல.
உங்களாலே சொல்றாங்க.
பாத்தீங்களா, இப்பதான் சொன்னீங்க அவங்களாம் நம்ம தான் பிடிக்கும்னு சொன்னீங்க.
பொண்ணுங்களுக்கு நம்மளை பிடிக்கும், நமக்கு பொண்ணுங்களுக்கு பிடிக்கணுமான்றது முக்கியம்.
அது ரைட், ஓகே, சூப்பர் தலைவா.
அப்படி தமிழ் பசங்கன்னா ஈஸியா கிடைச்சிடும், அதுல பிராண்டட் இல்ல நம்மலாம்
நல்ல ஐயோ ஒரு ரொம்ப ரேர் பீஸ் அது.
ரேர் பீஸ்.
திருச்சிக்கார பசங்களாம் அவ்வளவுதான்.
ரொம்ப ரொம்ப திருச்சியில வந்து ஒரு பையன் கிடைக்கிறானா நீங்க உங்க குடும்பமே புண்ணியம் பண்ணிருக்கணும்.
ரொம்ப அத்தி கொடுத்தாப்புல.
தலைவா பாதி பேர் கல்யாணம் ஆகாம சுத்திட்டு இருக்கான் தலைவா.
உண்மை. ஆமாங்க, பிராண்டட் நம்ம
ஆமாங்க, ஆமாங்க, நம்ம பிராண்டடுங்க.
பிராண்டடா இருக்கானுங்க.
அவ்வளவு ஈஸியாலாம் கிடைச்சிடாதுங்க.
அதனால வந்து சைனா பிராண்டு தான் இப்ப தூக்கிட்டு போயிடுறானுங்க. பிராண்டட்லாம் யாரும் விரும்ப மாட்டேங்கிறாங்க.
அது தூக்கிட்டு போறேன். அது ஒரு 2 வருஷம் 3 வருஷம் தான் தாங்கும்.
ஒண்ணு இல்ல, வேற ஒரு ரேமன்ஸ் கடை தான் பக்கத்து கடை இருந்துச்சு, டிஷர்ட் கடை. இந்த நார நாய் எங்க போய் டிஷர்ட் எடுத்து வந்திருக்கு பாருங்க. ஒரு சைனா கடையில போய் எடுத்துட்டு வந்திருக்கு டிஷர்ட்.
250 ரூபா.
போயிட்டு கழட்டி போட்டுருவாப்புல தலைவன். இதுக்கு எதுக்கு டிஷர்ட்? ஏன் தலைவா தலையை சுத்தி போட்டுருவோம்
தலையை சுத்தி போறதுக்கு 200 ரூபா. அப்ப அவ்வளவு ஒன்ற காசு இருக்கு
ஏன்னா அந்த டிஷர்ட்டையும் தலையில போட்டுருக்காருங்க.
தலைவா. போர்டெல்லாம் இருக்குமா பாத்துக்கோங்க. ரைட்டா ஏதோ என்னமோ அலா புலா கிலா புலா என்னமோ வச்சிருப்பாங்க.
தலைவா. இந்த போர்டை நமக்கு பார்த்தா கூட தெரியாது தலைவா.
இல்ல இல்ல தமிழ்ல இருக்குங்க.
எல்லாம் காராச்ச உதிர்த்த மாதிரி இருக்கும்.
மலையாளம் படிக்க
எனக்கு மலையா எனக்கு
யாருக்கு?
உனக்கு தான்.
எனக்கு தெரியாது மாப்பிள்ள.
எனக்கு தெரியுங்க. எனக்கு
சுகந்தண்ணு, அப்புறமேட்டு அந்த தண்ணிக்கு பேர் என்ன தலைவா?
தலைவா
வெள்ளம்,
வெள்ளம்.
ஐயோ நல்ல வேளை வேற ஏதாவது வாயில வந்து இங்க பாருங்க.
சோறு கழிச்சுண்டோ, இந்த மூணு தான் தலைவா தெரியும்.
10 ரூபா நோட்டுக்கு பின்னாடி இருக்கிற 10 மொழியும் எனக்கு தெரியும்.
தலைவா அது எனக்கு தெரியும், ஏன்னா கண்ணு எனக்கு நல்லா தெரியும். ஆனா அதுல என்ன போய் அது அர்த்தம் தெரியாது தலைவா எனக்கு.
இல்ல இல்ல பேச தெரியுங்க. அடுத்து கேரளா கேரளா தான்.
எது? ஆமா ஆமா, வாழை மரம் வாழை மரம் தான்.
ஆலமரத்தை நான் சொல்ல
சரி.
ஒரு மேப்ப போடு. கிறுக்கு கிறுக்கு.
இதுவா?
சந்துக்குள்ள போகுது.
ஏ இருடா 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 ப்ரோ
இந்த சந்துக்குள்ள போகுது.
இதே தானே.
இந்த சந்துக்குள்ள போகுது.
கேக்கட்டுமா?
இல்ல இல்ல,
அதாவது இவங்கள மாதிரி ஒரு
கிலா பிளா கிலா பிளான்னு
இந்த பாருங்க, அங்க இருக்கு பாருங்க.
ஆமா ஆமா, விளாமலா விமாலா தான், விமாலா வாட்டர் பால்சி தான்.
அப்படியே அப்படியே திருப்புங்க, மடங்கிரும்.
இவங்கள வந்துட்டு ஒரு மேப்பு பார்க்க சொன்னா கூட ஒழுங்கா பார்க்க மாட்டேங்கிறாங்க தலைவா.
அப்பா ஓப்பனிங்கே ஏசு இருக்காரு. ஏசப்பா எல்லாத்தையும் பத்திரமா கொண்டாந்து எப்படி போறோம்.
ஏசப்பா சோஸ்திரம், ஏசப்பா சோஸ்திரம்.
தோத்திரம் கட்டப்பா. ஏய் இங்க பாருங்க கட்டப்பனா கட்டப்பனா சப்பாத்து சங்கரு.
இங்க பாருங்க, கட்டப்பனா சப்பாத்தி.
சங்கரு சேகரு தௌத்தியம்,
என்னங்க ஊரு பேரு?
நல்லா இருக்கு ரோடு, நல்லா இருக்கு.
ஏய், வியூ செம்மையா இருக்கு. அப்படியே
இது சூப்பரா இருக்கு, நல்லா இருக்குமோ என்னமோ தெரியல.
ஆஃப் ரோடா இருக்குமோ?
பாப்போம், கார் போற முடிக்கும் போவோம், இல்ல நம்ம வாமனாலும் வம்பிழுத்துட்டு வந்துருவோம்.
போகலாம், திருப்பி வந்துடும்.
அவ்வளவுதான்.
பிரைவேட் ப்ராப்பர்ட்டி
அவுட்டா அவரு அவுட்டு.
அந்த இடங்க,
எந்த இடங்க
எங்க ஆஃப் ரோடுங்க அது?
அந்த இடம் பிரைவேட் ப்ராப்பர்ட்டி.
இது? பிரைவேட் ப்ராப்பர்ட்டியா?
உள்ள ஒரு கோயில் வச்சிருக்காங்க பாருங்க.
ஆமா தலைவா, சூப்பரா இருக்கு.
அது ஆஃப் ரோடுங்க.
இது ஆஃப் ரோடு ஆன்ல தான் இருக்கு.
இது இப்போ போகுது.
எப்படி
ஆனா ஒண்ணு, இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமேட்டு நம்மள செருப்பால அடிக்கிறது நிச்சயம் தலைவா. ஏய் எடுத்துருவாடா.
அண்ணனு கேப்போமா? அண்ணா கியாமியா கிளாம்லா
அண்ணா, கிலாமிலா வாட்டர் ஃபால்ஸ் நலாமலாவா?
மலாமலா வாட்டர் ஃபால்ஸ்.
ஆ
இதுல போக கூடாதா?
ஆ,
இல்லண்ணா ரோடு நல்லா இருக்கிற ரோடா சொல்லுங்கண்ணா.
இது நல்லா இருக்குமாண்ணா? ரைட்டு ரைட்ண்ணா, நன்றிண்ணா.
தேங்க்யூண்ணா. ஏய் ஆ ஓகே.
ஓகேண்ணா.
எனக்கு ஒரு டவுட்டு தலைவா, எல்லாமே தமிழ் பேசுறாங்க நம்ம மாதிரி அசால்ட்டா.
ஆ தலைவா, அதாவது நல்லா சொல்றீங்க கேளுங்க. இது வந்து எப்படின்னா, இது டீப் ஃபாரஸ்ட் எப்படி இருக்கு, அவுட்டர் ஃபாரஸ்ட் எப்படி சொல்லுவாங்க.
உள்ள இருந்தாங்க பேசுறாங்க.
இது வந்து டீப் கேரளா கிடையாது, இது பார்டர் கேரளா.
பார்டர்ல உங்களுக்கு 4 மொழி
அதனால நம்ம அந்த பார்டர்ல நிக்கிறோன்றனால பாதி பேர் இங்கேயும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்து தமிழ், ஹிந்தி, மலையாளம், கன்னடம், தெலுங்கு எல்லாம் கொஞ்சம் கலந்து வரும். இங்க
இதெல்லாம் வந்து எப்படி அப்ப சபரிமலை கிட்ட எல்லாம் போயிட்டோம்னா சுத்தமா
சபரிமலை போனோம்னா சப்பு சப்புன்னு அடிப்பாங்க. எல்லாம் அங்கெல்லாம் வந்து ரியல், இது டூப்பு
கிராஸ். இதெல்லாம் கிராஸ்.
கிராஸ், எல்லாம் கிராஸ் இங்க.
மலையாளத்துல இந்த வீடியோ பார்க்க போறோம்னா கிராஸு கீசு ஸ்டேட் சண்டை இழுத்து விட்டு கிராஸுங்கிறது மிக்சிங்க.
ஏய், கிராஸ்ங்கிறது வந்து தப்பா பேசல, கிராஸ்ங்கிறது வந்துட்டு எல்லை கிராஸ் ஆகுதுல்ல.
எல்லையை கிராஸ் பண்றது.
எல்லாம் அதை சொன்னோம். தம்பி கேமராமேன் தம்பி சொன்னான், பேக்ல ரோட ரொம்ப நேரம் காட்டாதீங்கண்ணே,
ரொம்ப நேரம் காட்டாதீங்க, இங்க இருவாங்க இலையில ரொம்ப நேரம் பார்க்க மாட்டாங்கன்னு.
பார்க்க மாட்டாங்க. அதுக்கு
அதான் நான் சொன்னேன், இந்த மூஞ்சியா ரொம்ப நேரம் பார்க்க மாட்டாங்க.
பாத்தியா, நான் ஒண்ணு சொல்றதுக்குள்ள எனக்கு குறுக்க கெடுக்குது பாத்தியா. இதெல்லாம் என்ன பண்றது?
சொல்லுங்க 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 சொல்லுங்க
தம்பி கேமராமேன் சொல்ல வரேன் இருங்க.
சொல்லுங்க சொல்லுங்க தலைவா, சொல்லுங்க தலைவா,
தம்பி கேமராமேன் தம்பி சொன்னா பேசுறாங்க, பேசிக்கிட்டு தானே இருக்க.
பேசுங்க தலைவா, பேசுங்க. எங்க பேசுறீங்க?
தம்பி கேமராமேன் தம்பி சொன்னா
இசா வர்கீஸ், அதால வர்கீஸ்.
ஏய், கிசா கிசான்னு போட்டு இதெல்லாம் போட்டு விட்டுருக்கா.
ஏய், உன் மாமியார், அவன் மாமியார் மூளையில 8:30 வரைக்கும் நான் பேசுவேன்டா.
அந்த பயம் இருக்குல்ல பெலிக்ஸ்,
நீ கிசாடா என்ன அருமை போன எனக்கு தெரியும்டா, எனக்கு போன் பண்றேன், நான் பேசிக்கிறேன்.
ஏதாவது பண்ணிட்டு நீங்க அந்த மாதிரிலாம் சொல்லலாம், எதுவுமே பண்ணாம.
ஏய், நீ பண்ணதெல்லாம் நான் வீடியோ எடுக்கிற அளவுக்கு நீ பண்ண அவ்வளவு ஒரு அசிங்கத்தனமா வேலையை பண்ணடா.
ஃபுல்லா 18+ போட்டாதான் எடுக்க முடியாது வீடியோலாம்.
18+ தான் போய் உருள்றான் உங்க இதை துண்டை கட்டிக்கிட்டு. என்ன தலைவா அதெல்லாம்? பாரு.
லாரி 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 கூட தெரியாது, எவ்வளவு தூரத்துல உள்ள வேலை செய்றாங்க என்னன்னு தெரியாது.
ஆனா தலைவா, இதுல இடையில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சிறுத்தர்லாம் இருக்கு பாத்தீங்களா, கருஞ்சிறுத்தை, லெப்பர்டு.
அதெல்லாம் இருக்கா?
ஆமா தலைவா, நிறைய இருக்கு. இடையில நின்னா கூட தெரியாது, பாத்துக்கோங்க. அது வந்து யானையே உள்ள இழுத்துட்டு போயிடும். நம்மள மாதிரி பன்னிக்குட்டிக்கெல்லாம் சொல்ல தேவையில்ல. பாத்தீங்களா போச்சா?
கரிஞ்சிருத்தெல்லாம் கரிஞ்சிருத்த மோசமாங்க
அதெல்லாம் குறவாளை தாங்க ஃபர்ஸ்ட் கடிக்கும்.
எல்லாமே. அதான்
நமக்கெல்லாம் குறவாளை தேடுறது கொஞ்சம் கஷ்டம், அதனால வயிற்ற கடிச்சிரும்.
என்னையெல்லாம் வச்சு திங்கும் ஒரு வாரம். ஏங்க
வச்சு திங்குமா, குடும்பத்தையே கூட்டு வந்து விருந்து போடும்.
என்ன கொஞ்சம் உடனே கொண்டுட்டா பரவாயில்ல, கை காலுன்னு வந்துச்சுன்னா மாட்டோம்.
ஒவ்வொரு நாளையும் ஒண்ணு ஒண்ணு சாப்பிடுது தலைவா.
அது பரவாயில்ல, கொன்றது உடனே கொன்றணும், உடனே கொள்ளாதான்.
ஒன்னே கொள்ளது, ஒன்னே கொள்ளது. ஃபர்ஸ்ட் காலெல்லாம் குதறிடும், நடக்க முடியாதுல்ல. அப்புறமேட்டு இங்க கையில ஊனி ஊனி அடுத்ததுக்கு போயிருவீங்க.
பலாருன்னு ஒண்ணு விட்டுருவேன், அப்படியே புலி கண்ணெல்லாம் கலங்கிரும், சாக்குன்னு எந்திரிச்சு ஓடியாந்துருவேன்.
எதுக்கு பலான்னு சிறுத்தைய அது இல்ல தலைவா, எடுத்தோன்னே இந்த நகத்தை கண்ணை தான் நோண்டும்.
சிறுத்தைய விலங்குங்களுக்கு அட்டாக் பண்ணும்போது கண்ணில் அடிச்சிங்கன்னு வைங்க, உண்மையாலுமேங்க. அப்படியா?
ஆமா, நீங்க ஏதாவது வேப்ப மரத்தை போட்டு அடிச்சுட்டு இருக்காங்க.
என்ன புலி இவ்வளவு கல்லு மாதிரி இருக்கு தலைவா.
என்ன புலி இவ்வளவு கல்லு மாதிரி இருக்குன்னு விடிய விடிய அடிச்சுட்டு
இதை பாருங்க, விலங்குங்க அட்டாக் பண்ணும்போது கண்ணில் அட்டாக் பண்ணோம்னா தன்னை ஏதோ பெரிய மிருகம் அட்டாக் பண்ணிடுச்சுன்னு நினைச்சு ஃபர்ஸ்ட் பயப்படுமா.
பாத்துங்க. நீங்க போல சொல்றீங்க, சின்ன பிள்ளைகள்லாம் நாய் கண்ணை குத்திட்டு அலையாக்குவாங்க.
இல்ல இல்ல விளையாட்டுக்கு சொல்ல,
கேட்டா ராஜா மாமா தான் சொன்னாருன்றாங்க. அப்புறம்
விலங்குங்களை வந்து இதுலதான் அட்டாக் பண்ணும். கண்ணுல அடிச்சிட்டோம்னா பயந்துருமா.
கண்ணுல அடிச்சா ஓடிரும்.
யாரோ பெரியவங்க நான் எதுக்கு ஏன்னா அது டோட்டலா எல்லாமே ஒரு பிளாங்க் ஆன மாதிரி ஆயிருமா, பெருசா பயப்படுமா.
ஓ,
இல்ல இது ஒரு இதுதான்
அதாவது மண்டை மூளையை குழப்பி விடுறது.
அறிவு பூர்வமா ஒரு கண்டுபிடிப்பு. பொது அறிவு எனக்கு நிறைய தெரியும்ல, நாலேஜ் எல்லாம். நான் வந்து இதுல இருந்தேன்ல, நான் சயின்ஸ்ல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் தானே நான்.
எதுல? ஸ்டேட் ஃபர்ஸ்ட், சயின்ஸ்ல ஸ்டேட் ஃபர்ஸ்டா? தன் உருவத்தை தானே பேரல் என்றது பெருமை பற்றிக் கொள்ளும் ஒரே நாதன் எங்கள் தலைவன் உரையாளு.
தானே தலைவன்.
அதனால இப்ப ஒன்னொன்னா ட்விஸ்ட் இருக்குன்னா தண்ணி முதல்ல வருதான்னு தெரியல, அது தெரியாம அந்த 4 பண்ணியும் போயிட்டு இருக்கு.
அதுதான், அது தெரியாம நம்ம வேற போய்கிட்டு இருக்கோம்.
காரு எங்க நிப்பாட்டுறது? காரு
இதெல்லாமா கேட்பாங்க.
யார நடுவுல நிப்பாட்டுங்க, நடுவுல
வண்டி ஓட்டுற ஒரு டிரைவர் காரை
ஓகே.
நிப்பாட்டுங்கன்னா ஒரு லாரி வரும்.
எங்க நிப்பாட்டுறதுன்னு இன்னொரு தண்டை கேட்பாங்க.
இல்ல தலைவா, இப்ப டிரைவரை வச்சுட்டு இறங்கி போறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம டிரைவர் இறங்கி நிப்பாட்டு வாப்பா அப்படின்னு சொல்லலாம்.
எங்கேயோ நிறுத்த ஓரமா நிப்பாட்டுங்க தலைவா, இங்கேயே ஃபர்ஸ்ட் இறங்க இடத்த அப்புறம் பார்த்து.
எப்பா ஃபால்ஸு ஃபால்ஸுன்னு எங்க பாருங்க காமிய.
அவர் என்ன நம்மள மட்டும் சொல்றாரு.
ஒரு 10 லிட்டர் தண்ணி வருது. இது கொண்டாந்து இப்போ இதில் இறங்குன்றானுங்க. இதில் நான் எங்கே இறங்கி எங்கடா போகிறது?
என்னையா
வாட்ச் பண்றீங்க.
இதில் இறங்குறதுக்குள்ள உயிர் போய் ஏத்தத்துலையும் இறக்கத்துலையும் கொண்டு தலைவா போகலாம்ல.
முன்னாடி வச்சிருங்க.
அந்த பயலை பார்த்துங்க, அந்த பயலோட வந்தது எல்லாம்.
அதாவது நான் வந்துட்டு தண்ணியை பார்க்கறதுக்கு முன்னாடி மட்டும் தான் இப்படி தண்ணியை பார்த்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நீங்கள் என்னை வந்து பார்க்குற அவதாரமே வேற மாதிரி இருக்கும்.
ஆ
ஆமாம்,
திருச்சி பாய்ஸ் சூப்பராக தெரியுது. திருச்சி பாய்ஸ்னு
திருச்சி பாய்ஸ்ன்றது சூப்பராக தெரியுங்க. திருச்சி பாய்ஸே சூப்பராக இருப்பாங்க. திருச்சி பாய்ஸ் சூப்பராக தெரியாதான் இருக்குமா?
நான் தான் எழுதுனேன் தம்பி, நான் எழுதுன மார்க்
எது ஏன் இந்த அட்டை போய் எங்க சத்தியம் பண்ணுங்க.
லவ் எழுதி ஹார்ட்
ஆமா. இப்போ பின்ன இது யார் எழுதுனா?
யார் எழுதுனா?
திருச்சி பஸ் எழுதாத
திருச்சி பாய்ஸ் நீ எழுதுனியாடா?
எழுதுனது கேமராமேனுங்க. பாருங்க, இவன் தான் எழுதுனான்.
ஆ நான் எழுதுனேன். யார் எழுதுனா?
கஞ்சின்றது
சஞ்சய்ன்றதான் என் பேர் நான் எழுதுனேங்க.
சஞ்சய்ன்றான் அவன் பேர் அவன் எழுதுனா.
இது யார் எழுதுனா?
திருச்சி பாய்ஸ் நான் தான் எழுதுனேன்.
என்ன தர திரும்பி சொல்லுங்க. என்ன இவ்வளோ பெருசா இருக்கு?
தலைவா தலைவா இறங்குறப்ப நல்லா இருக்கும், ஏறுறப்ப தான் தெரியும்.
ஓ, வண்டு அட்டாக் பண்ணுதியா?
ஏய் வண்டுடா.
ஏய் முக்காலி,
ஏய் ஓடுயா.
குழம்பி கொட்டுச்சு, குழம்பி கொட்டு.
ஐயோ.
ஐயோ என்னடா அது?
ஹே மார்க், என்னது அது? என்னமோ தெரியுதுங்க.
ஏய் லவுடி மிளாம்லா பால்ஸ் மிளாம்லா.
ஏய் ஏன் ஃபால்ஸ் சூப்பரா இருக்குங்க. நான் உண்மையிலேயே நல்லா இருக்கு, லொக்கேஷன் நல்லா இருக்கு.
ஐயோ
ஆனா தண்ணி தான் கம்மியா இருக்கு கொஞ்சம். அதான் மனசு கஷ்டமா இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா ஜட்டி கிட்டி பனியனு டிஷர்ட்டு லோயரு எல்லாம் எடுத்துட்டு வரோம். நான் வந்ததுக்கு ஒருத்து. செம்மங்க.
தெரியுதுப்பா ஃபால்ஸ்.
இருங்க பாய், இப்ப பாருங்க மேல தண்ணியை ஊத்துறான் பாருங்க எடுத்து.
இறங்கு பாய். கீழே ஐயோ இன்னும் கீழே வர இறங்கணுமா?
ஆஹா ஆஹா ஆஹா, குமுளி வந்தது. இது ஒண்ணு வச்சு ஒருத்துங்க.
ஏய் என்னடா இதெல்லாம் நல்ல தண்ணியா சாக்கடை தண்ணியாடா?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு ஃபால்ஸ். மக்கள் எங்க பாருங்க.
கீழே விட்டா போயிரும் தலைவா.
தலைவா உங்களுக்கு சேலஞ்ச் எடுத்து தான் முடிச்சிடணும்.
உங்க மேல நம்பிக்கை இருக்கு.
வணக்கம், பம்பு செட்டு பரமசிவம் பேசுறேன்.
வாக்கியா வெற்றிவேல் பேசுறேன்.
மோட்ரு முருகேசா, பைப்பு சஞ்சய், பூனை மணி.
பைப்பு சஞ்சய்.
பூனமணி, பூனமணி இல்ல, புடுக்கு மணி.
புடுக்கு புடுக்கு.
3 திருச்சியில ஆரம்பிச்சு 3 நாள் ஃபுல்லா ட்ரிப்பு கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
ஃபுல்லா ட்ரிப்பு.
பயங்கரமா வீடியோ எடுத்து வச்சிருக்கோம் போன இடத்து எல்லாத்தையுமே. கடைசியா ஒரு ஃபால்ஸுக்கு வந்தோம், அது சேஃப்டி இல்லைன்னு மக்கள் சொல்லிட்டாங்க. அப்புறம் வீடியோ போட ஆள் இருக்காது, அதனால அங்க குளிக்கல. இப்ப கிளம்ப போறோம்.
வீடியோ போட ஆள் இருக்காது, இல்ல எடுத்த வீடியோ போட ஆள் இருக்காது.
அதானே.
ஆமா தலைவா,
ஓ ஓ, எதுவா இருந்தாலும் நம்மள எடுக்க ஆள் இருக்காது.
தலைவா எடுத்து விட்டு போயிட போறாரு. தலைவா அங்க கேமரா இருக்கு.
தலைவா
ஆச்சா ஒரு
இதாண்டா டிரைவர், இதாண்டா புல்லு கட்டுலாடா
நேரம் கேமரா தூக்கி விட்டுருப்பாங்க பாரு.
பையன். அதனால வந்து நீங்க உட்காரதே சேஃப்டி தெரியுது இந்த வந்து. அதனால வெற்றிகரமா வந்துட்டு ஒரு 3 நாள் தலைவா, அதனால வெற்றிகரமா 3 நாள் வந்து நம்ம பயணத்தை நிறைவேறுகிறது.
சவுண்டா பேசுங்க.
இதுக்கப்புறமேட்டு வந்துட்டு அடுத்த விழாக்கள் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள்
நிறைவேறுகிறது. பெங்கர் மஜா.
பெங்கர் மஜா.